tiruchendur murugan கோவிலில் ஆவணித் திருவிழா ஆகஸ்ட் பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை பன்னிரண்டு நாட்கள் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், காலை ஐந்து மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் கொடியேற்றம் நடக்கிறது. மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடக்கிறது. இரண்டாம் நாள் திருவிழா அன்று கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு பதினைந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், மதியம் பன்னிரண்டு மணிக்கு சுவாமி புறப்பாடு நடக்கிறது. மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடக்கிறது. மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாள் ஆகிய நான்கு நாட்களிலும் கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு பதினைந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனையும் நடக்கிறது. ஐந்தாம் நாள் திருவிழா பதினெட்டாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு குடவருவாயில் தீபாராதனை நடக்கிறது. ஏழாம் நாள் திருவிழா அன்று கோவில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்பட்டு ஒன்னு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், ஐந்து மணியிலிருந்து ஐந்து முப்பது மணிக்குள் உருகு சட்ட சேவை, காலை ஒன்பது மணிக்கு மேல் சுவாமி சண்முகர் வெற்றி வேர் சப்பர பவனியும், மாலை நான்கு மணிக்கு சாயரட்சை தீபாராதனையும், நான்கு முப்பது மணிக்கு சுவாமி சண்முகர் சிகப்பு சாத்தி கோலத்தில் சிவன் அம்சமாக சப்பரத்தில் எழுந்தருளி வீதியுலா நடக்கிறது. எட்டாம் நாள் திருவிழா இருபத்தி ஒன்னாம் தேதி கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு பதினைந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடக்கிறது. அன்று காலை பத்து முப்பது மணிக்கு மேல் சுவாமி சண்முகர் விஷ்ணு அம்சமாக பச்சை சாத்தி கோலத்தில் பச்சை கடைசல் சப்பரத்தில் எழுந்தருளி எட்டு வீதிகளிலும் உலா வந்து கோவில் சேர்தல் நடக்கிறது. ஒன்பதாம் நாள் திருவிழா இருபத்தி இரண்டாம் தேதி சுவாமி சேர்க்கையை பொறுத்து பூஜை காலங்கள் மாறுபடும். விழாவின் சிகர நிகழ்ச்சியான பத்தாம் நாள் தேரோட்டம் இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை நடக்கிறது. அன்று கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு பதினைந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், காலை ஏழு மணியிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் தேரோட்டம் நடக்கிறது. தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடக்கிறது. பதினொன்னு மற்றும் பன்னிரெண்டாம் நாள் திருவிழா நாட்களில் கோவில் நடை அதிகாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு பதினைந்து மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடைபெற்று பன்னிரெண்டாம் நாள் திருவிழாவோடு விழா நிறைவு பெறுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க.